வாங்க, வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு சிம்பிளாக ஒரு கேக்கு செய்யலாம். ஒரு கப் ரவை, வறுக்காத ரவை. மிக்சியில் ஒரு கப்பு ரவை கொட்டியிருக்கிறேன். இந்த கப்புலேயே அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய் போட்டுடலாம்.
நில் நில்.
மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கிறேன். இதிலே ஊற்றி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன இருந்தாலும் பாதாம் பிஸ்தா இருந்தால் கூட இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் முந்திரி திராட்சை போடுறேன். பண்ணி வச்சு சூடு பண்ணி ஒரு பிரமனை உள்ளே வச்சுருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்படி மூடி வச்சிடலாம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். சிம்மில் வைக்காதீங்க, அதிகமாக வச்சு வச்சுருங்க. பாருங்கள், வெந்து போச்சான்னு பார்க்கலாம். இப்படி குச்சியில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், வெந்து போச்சுதா? பதினஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சு, வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இறக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ தட்டில் மாற்றி எடுக்கலாம். எடுத்தாச்சு. பாருங்கள், கேக் எப்படி வந்துருச்சு பொசு பொசுன்னு.